வணக்கம் நண்பர்களே, நம்முடைய தமிழ் பாரம்பரிய வீட்டு சமையலில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பச்சை காய்கறி தான் கொத்தவரங்காய். சிறு வயதிலிருந்து நம்ம வீட்டில் இந்த காயை சாப்பிட்ருப்போம். ஆனால் இதனுடைய உண்மையான ஆரோக்கிய ரகசியம் நம்மளுக்கு தெரியாது. அதனால் அவ்வப்போது அந்த காயை நம்ம ஒதுக்கி வச்சுருவோம். ஆனால் இன்றைய வீடியோவில் இந்த கொத்தவரங்காய் தரக்கூடிய அற்புத நன்மைகளையும் அதனை பயன்படுத்தும் விதங்களையும் யாரெல்லாம் தவிர்க்க வேண்டும்ங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். கொத்தவரங்காய் இதுக்கு பல பெயர்கள் உண்டு. சில பகுதிகளில் இதை சீனரக்காய், சில பகுதிகளில் ஈத்திக்காய், சில பகுதிகளில் கொத்தவரங்காய் அப்படின்னு அழைச்சிட்டு வர்றாங்க. இதை ஆங்கிலத்தில் வந்து cluster beans இதனுடைய பெயர். இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் ஏராளமானது. அதாவது நார்ச்சத்துக்கள், புரதம், vitamin K, vitamin A, vitamin C மற்றும் பல கனிம சத்துக்கள் இதில் நிறைந்திருக்குது. இயற்கையாகவே குறைந்த கலோரிகள் கொண்ட உணவு இது. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் இது சிறந்த ஒரு உணவாக இருக்கும். முக்கியமான ஆரோக்கிய நன்மைகளை பார்க்கலாம். முதலாவது இரத்த சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிறதுக்கு இது உதவியாக இருக்குது. கொத்தவரங்காயில் இருக்கும் குவார்கம் கார்போஹைட்ரேட்டின் சிதைவை வந்து மெதுவாக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கு ரத்தத்தில் குளுக்கோஸ் திடீரென உயர்வதை தடுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. ரெண்டாவது, ரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்குது. அதிக பொட்டாசியம் சோடியம் அளவை சமநிலைப்படுத்தி ஹை பிளட் ப்ரெஷரை குறைக்கிறதுக்கு இது பெரிதும் உதவியாக இருக்குது. மூன்றாவது நன்மை என்னன்னா, எலும்பு மற்றும் பற்களுக்கு வந்து நல்ல உறுதியையும் நல்ல வலுவையும் கொடுக்க செய்யும். ஏன்னா இதில் வந்து விட்டமின் கே மற்றும் கால்சியம் நிறைந்ததால் எலும்புகளுடைய அடர்த்தியை அதிகரிக்கிறதுக்கு இது உதவியாக இருக்குது. அதனால் வயதானவர்கள் கண்டிப்பாக இதை எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு அடிக்கடி மூட்டு வலி, கை கால் வலி, தோள்பட்டை வலி, இந்த மாதிரியான எலும்புகள் சம்பந்தமான வலிகள் அவங்களுக்கு ஏற்படும். எலும்புகள் தேய்மானமும் ஏற்பட்டிருக்கும். இதை நம்ம அடிக்கடி உணவுல சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுடைய எலும்புகள் வந்து ஸ்ட்ராங்காக செய்யும். நான்காவது நன்மை என்னன்னா, செரிமானத்தை மேம்படுத்துறதுக்கு இது உதவியாக இருக்குது. இதில் அதிக அளவு நார்ச்சத்து இருக்கிறனால மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்கவும் குடல் நலனை மேம்படுத்துறதுக்கும் இது உதவியாக இருக்குது. ஐந்தாவது நன்மை என்னன்னா, கர்ப்பிணி பெண்களுக்கு இது ஒரு சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க கர்ப்பம் தரிச்சிருக்கும் பொழுது போலேட் சத்து அவங்களுடைய குழந்தையின் மூளைக்கும் நரம்பு வளர்ச்சிக்கும் மிகவும் அவசியமானது. இதனால் இவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனோடனே போலிக் ஆசிட் சொல்லிட்டு மாத்திரை கொடுப்பாங்க. அந்த மாத்திரை சில பேருக்கு அது சாப்பிட்டோன்னே வாமிட், ஒவ்வாமை ஏற்படுத்தும். அந்த போலிக் ஆசிட் சத்து உள்ள இந்த கொத்தவரங்காயை அவங்க எடுத்து சாப்பிட்டுட்டு வரும் பொழுது அவங்களுடைய குழந்தை வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்கள் வந்து போலேட் சத்து அவங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ கர்ப்பிணி பெண்களுக்கு இயற்கை கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் இந்த கொத்தவரங்காய். ஸோ அவங்க இதை அடிக்கடி எடுத்து சாப்பிட்டுட்டு வரலாம்.
ஆறாவது நன்மை என்னன்னா கொழுப்பை குறைக்கிற தன்மை இந்த கொத்தவரங்காய்க்கு இருக்குது. இதில் இருக்கக்கூடிய குவார்க்கம் உடல் கொழுப்பை குறைக்கிற தன்மையை கொண்டது. அதனால் அதிகப்படியான உடல் பருமனை கொண்டவங்க இல்லை வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த கொத்தவரங்காயை நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும் பொழுது உங்களுடைய உடல் எடை வந்து கண்டிப்பாக குறைய ஆரம்பிக்கும். அடுத்து ஏழாவது நன்மை என்னென்னா ரத்தத்தில் கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. முக்கியமாக இப்போ வரக்கூடிய மோசமான ஒரு நோய் அப்படின்னா ஹார்ட் அட்டாக், அதாவது மாரடைப்பு நோய். இங்கே மோசமான கொழுப்புக்கள் போய் ரத்தத்தில் போய் அடைக்கிறதுனால வரக்கூடிய இந்த நோயை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு இந்த உணவை நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது எல்டிஎல்னு சொல்லக்கூடிய இந்த கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கும் தன்மை கொண்டது. இதய நோய் அபாயத்தை தடுக்கிற தன்மை கொண்டது இந்த காய். எட்டாவது நன்மை என்னன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி உடல்ல உள்ள வைரஸ் பாக்டீரியா தாக்கத்தை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை கொண்டது. ஒன்பதாவது நன்மை என்னன்னா கண் ஆரோக்கியத்திற்கு இது பெரிதும் உதவியாக இருக்குது. ஏன்னா இதில் விட்டமின் ஏ வந்து அதிக அளவில் இருக்குது. அதனால் பார்வை திறனை மேம்படுத்துறதுக்கும் மாலைக்கண் நோயை சரி பண்ணுறதுக்கும் இது உதவியாக இருக்குது. அடுத்து பத்தாவது நன்மைகள் என்னன்னா தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்திற்கு இது உதவியாக இருக்குது. இதில் உள்ள ஆக்சிஜன் சீரான சுழற்சியை செஞ்சு முகம் பளபளப்பாக இருக்கிறதுக்கும் நம்மளுடைய முடி வந்து வலிமையாகவும் ஸ்ட்ராங்காகவும் அடர்த்தியாகவும் வளர்றதுக்கு இது உதவியாக இருக்கு. இந்த காயை எப்படியெல்லாம் சமையலில் பயன்படுத்தலாங்கிறத பார்க்கலாம். கொத்தவரங்காயை பருப்பு போட்டு கூட்டு வைக்கலாம், இல்லை மசாலாக்களோடு சேர்த்து வறுவல் செய்யலாம், கூட்டு சாம்பார் பொரியலும் பண்ணலாம், இல்லை இதை வேக வச்சு அவிச்சு அதை அப்படியே தாளித்து பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், இல்லை கொத்தவரங்காய் சூப்பு ரெடி பண்ணலாம். இந்த கொத்தவரங்காயை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா நாலு இல்லைன்னா அஞ்சு நாட்கள் வரைக்கும் அப்படியே இருக்கும், சேதம் அடையாது. இதை நம்ம வாரத்துக்கு மூணு முறை கூட நம்ம எடுத்து சாப்பிடலாம். அவ்வளவு நன்மைகளை கொண்டது. நீங்களே பார்த்தீர்களா? அடுத்து யாரெல்லாம் தவிர்க்கலாம்னு பார்த்தோம்னா அதிக அளவில் சாப்பிட்டால் சிலருக்கு வயிற்று புடைப்பு ஏற்படும். ஸோ வந்து அளவாக சாப்பிடுங்கள். ஆனால் வாரத்துக்கு மூணு முறை நாலு முறை சாப்பிடுங்கள். ஆனால் ஒரு நாளைக்குன்னு ஒரு அளவு இருக்குது, அந்த அளவை மட்டும் சாப்பிடுங்கள், அதிகமாக சாப்பிடாதீர்கள். முக்கியமாக சிறுநீரக கற்கள் உள்ளவங்க, அதாவது ஆக்சிலேட் அளவை கவனிக்க வேண்டும். சிறுநீரக கற்கள் இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது. குழந்தைகளுக்கு வந்து ஒரு அளவோடு கொடுங்கள், ஓகேங்களா? நண்பர்களே, இப்போ கொத்தவரங்காயோடைய நன்மைகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இது நம்ம ஆரோக்கியத்தை காக்க வந்த ஒரு பச்சை பொக்கிஷம். அடுத்த முறை நீங்கள் மார்க்கெட்டுக்கு போகும்போது மறக்காமல் இந்த காயை வாங்கி உணவில் சேருங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரியான ஆரோக்கிய தகவல் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.